இந்த வாரம் பஞ்சபூத ஸ்தலங்களில் முதன்மை ஸ்தலமான நிலம், நிலம்தானே முக்கியம். ஏகாம்பரநாதர், காஞ்சிபுரத்தில் இருக்கக்கூடிய ஏகாம்பரேஸ்வரர் திருக்கோயிலை பற்றி பார்க்க போகின்றோம். அருள்மிகு ஏகாம்பரேஸ்வரர் கோயில்தான் பஞ்சபூத ஸ்தலத்தில் நிலம், அது முதலாவதாக வரக்கூடிய கோயில். மூலவர் ஏகாம்பரேஸ்வரர், அம்மன் காமாட்சி, ஏழுவார குழலி என்ற ஒரு பெயருடன் இருக்கக்கூடியவள். தலவிருட்சம் மாமரம், தீர்த்தம் சிவகங்கை. அப்பர், சுந்தரர், சம்பந்தர், மாணிக்கவாசகர் என்ற நால்வரும் பாடிய திருத்தலம். யோசிச்சு பாருங்க, நால்வரும் பாடியிருக்கிறார்கள். தேவாரம் பாடல் பெற்ற தொண்டை நாட்டு தலங்களில் இது முதல் தலம். இங்கு சிவன் சுயம்பு மூர்த்தியாக காட்சியளிக்கிறார். காமாட்சி அம்மன் பூஜித்த சிவலிங்கமே மூலஸ்தானம் என்பதும் ஞாபகத்தில் வைத்துக்கொள்ள வேண்டும். அம்மன் கட்டி அணைத்ததற்கான தடம் இன்னும் லிங்கத்தில் உள்ளது தான் இதனுடைய ஒரு விசேஷம். ஏதோ போனோமா லிங்கத்தை பார்த்தோமோன்னு கிடையாது, அதனுடைய விசேஷம் பார்க்க வேண்டும். ஒரு ஒரு கோயிலிலும் எப்படியெல்லாம் நம் முன்னோர்கள் அதை வடிவமைத்திருக்கிறார்கள் என்பது பார்ப்பது தான் விசேஷம். ஏகாம்பரேஸ்வரர் கருவறைக்கு எதிரே ஸ்படிகலிங்கம் மேற்கு பார்த்தும் எதிரே ஸ்படிகத்திலே நந்தியும் இருக்கிறது. பஞ்சபூத தலங்களில் இது முதல் தலம் என்பது நிலம் சம்பந்தப்பட்ட தலம். ஒற்றை மாமரம் சுமார் 3500 ஆண்டுகளுக்கு முந்தியது. எவ்வளோ ஆண்டுகள்? 3500 ஆண்டுகள். 4 வேதங்கள் 4 கிளைகளாக கொண்டு உள்ளது. இத்தெய்வீக மரம் இனிப்பு, புளிப்பு, தோற்பு, கார்ப்பு ஆகிய 4 வகை சுவைகளை கொண்ட அற்புதமான கனிகளை தரக்கூடிய மரம் என்பதையும் ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். ஒரே மரம்தான், ஆனால் 4 வகை சுவைகளை உடைய கனிகளை தருகிறது. உற்சவர் ஏகாம்பரேஸ்வரர் தனி சந்நிதியில் கண்ணாடி அறையில் ருத்ராட்ச பந்தலின் கீழ் இருக்கிறார். இந்த ருத்ராட்ச பந்தலில் 5008 ருத்ராட்சங்களால் வேயப்பட்ட ஒரு பந்தல், 5008. உற்சவர் தரிசனம் நமக்கு பிறப்பில்லா நிலையை தரக்கூடியது. இதோடு அந்த பிறவி வேணாம் அப்படின்றவங்க ஏகாம்பரநாதர் கோயிலில் போயிட்டு உற்சவரை தரிசனம் செய்யும், அதுதான் முக்கியம். நம் முன்னோர்கள் எல்லாத்துக்கும் ஒரு ஒரு விஷயத்தை கொடுத்துருக்கிறார்.
ராமர் பிரம்மஹத்தி தோஷம் நீங்க வழிபட்ட சகஸ்ரலிங்கம் மற்றும் அஷ்டோத்தர 108 லிங்கங்களும் இங்கு இருப்பது விசேஷம். ராமருக்கே பிரம்மஹத்தி தோஷம். அப்போ நமக்கு எந்த தோஷம் இருந்தாலும் இந்த கோயிலில் போயிட்டு அந்த 108 லிங்கத்தை வழிபட்டால் எல்லாம் போய்விடும் என்பதுதான் அதனுடைய அர்த்தம். இந்த லிங்கத்திடம் 108 விளக்குகளை ஏற்றி வழிபடுகிறார்கள் என்பதுதான் அதோட ஒரு விசேஷம். எனவே பொறுமையாக கோயிலுக்கு சென்றால் நேரம் ஒதுக்கி தோஷத்தை நீக்குவதற்குண்டான பரிகாரம். 108 விளக்குகளிலே பிரம்மஹத்தி தோஷமே போகின்றது. நம்ம பஞ்சபாத தோஷகத்தில் மிக மிக முக்கியம் பிரம்மஹத்தி தோஷம். அந்த தோஷத்தை போகக்கூடிய ஒரு அற்புதமான ஸ்தலம் என்பதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். கச்சிப்ப, அதாவது முனிவர்களில் கச்சிப்ப சிவாச்சாரியார், கச்சியப்ப முனிவர் இத்தலத்தில் தான் கந்த புராணம் இயற்றினார் என்பது வரலாறு. பின்னர் அருகில் உள்ள குமரகோட்டம் முருகன் கோயிலில் அரங்கேற்றம் செய்தார். மிகவும் அழகிய மண்டபங்கள், சிற்ப கலக்க நயத்துடன் அழகிய சுற்று பிரகாரங்களை கொண்ட இந்த ஏகாம்பரேஸ்வரர் ஆலயம் ஒரு சுற்றுலா தலமாக காட்சியளிப்பதும் இருப்பதும் தான் விசேஷம். ஃபாரினர்ஸ் எல்லாம் இந்த கோயிலுடைய கட்டடக்கலைக்காகவே இந்த கோயிலில் குவிகிறார்கள். அப்பேற்பட்ட ஒரு அற்புதமான சுற்றுலா தலம் என்பதையும் ஞாபகத்தில் வைத்து கொள்ள வேண்டும். 108 திவ்ய தேசங்களில் இத்தலம் ஒன்று. நீலா திங்கள் துண்ட பெருமாள் சந்நிதி இங்கு இருக்கிறது. சைவ வைணவத்திற்கும் ஒற்றுமைக்கு சான்றாக நிற்கக்கூடிய கோயில்தான் ஏகாம்பரநாதர் திருக்கோயில் என்று சொல்லக்கூடிய பஞ்சபூதத்தில் நிலம் சம்பந்தப்பட்ட ஸ்தலம். இத்தல விநாயகர் விகட சக்கர விநாயகர் என்ற திருநாமத்துடன் முருகன் மாவடி காந்தர் என்ற திருநாமத்துடன் அருள்பாலிக்கிறார்கள். இங்குள்ள ராஜகோபுரம் 9 நிலைகளை கொண்டது. மனநிம்மதி வேண்டுவோர் இத்தலத்துக்கு பெருமளவில் வருகின்றனர். இது திருமணத்தலம் என்பது மிகப்பெரிய விசேஷம். இங்கு திருமணம் செய்து கொள்ள ஏராளமான பக்தர்கள் பிரார்த்தனை செய்கிறார்கள். திருமணம் கைகூடுகிறது. இத்தலத்திலே திருமணம் செய்து கொள்கிறார்கள். தலைமுறை தலைமுறையாக இந்த கோயிலில் திருமணம் செய்பவர்களையெல்லாம் நான் அறிவேன். அப்பேற்பட்ட ஒரு திருமணத்தலம் என்பதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். மதுரை மீனாட்சி அம்மன் ஆலயத்தில் இருக்கக்கூடிய ஆயிரங்கால் மண்டபம் போல இந்த திருத்தலத்திலும் ஆயிரங்கால் மண்டபம் இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஸ்தலம்.
உயர்ந்த சிந்தனை, மன நிம்மதி பெற, வாழ்வில் ஏற்றம் பெற, இல்வாழ்க்கை சிறந்திட, நோய்களின்றி வாழ இத்தலம் வந்து சுவாமி அம்மனை தரிசனம் செய்து அன்னதானம் வழங்கி பிறவியில்லா நிலையை அடைவதற்குண்டான அற்புதமான ஸ்தலம். மேலும் பெரிய விசேஷம் பார்த்தீர்கள் என்றால், நிலம் கிடைக்கவில்லை, வீடு கட்ட முடியவில்லை, நம்ம வாடகையிலே இருக்கிறோம், விவசாயத்துக்கு நிலம் இருந்தாலும் பிரயோஜனப்படவில்லை, ஒரு காணி நிலமாவது வாங்க வேண்டும் என்று நிலத்தை பற்றி யோசித்து கொண்டிருப்பவர்கள், நிலம் வாங்கினாலும் அதில் டெவலப்மெண்ட் ஆகாதவர்கள் எல்லாம் உங்களுடைய நிலப்பத்திரத்தின் ஜெராக்ஸை ஒரிஜினலை கொண்டு வராதீர்கள். ஜெராக்ஸை கொண்டு வந்து இந்த கோயிலில் வைத்து கொடிமரத்தில் வைத்து கும்பிட்டாலே உங்களுக்கு அந்த நிலம் உயிர்ப்பித்து விடும். அந்த நிலத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீர்ந்துவிடும். நிலம் வாங்குவதற்கு ஏதாவது ஒரு யோசனை செய்து ஒரு வெள்ளை பேப்பரில் எழுதி எனக்கு நிலம் வேண்டும், அதில் வீடு கட்ட வேண்டும் என்று பிரார்த்தனை செய்துவிட்டு அதை பூஜை அறையில் வைத்து அதையெல்லாம் நிறைவேறிய பிறகு இந்த கோயிலில் உங்களால் முடிஞ்ச கைங்கரியம், அன்னதானமோ அரிசி வாங்கி கொடுக்குறதோ பருப்பு வாங்கி கொடுக்குறதோ ஏதாவது ஒன்று செய்தாலே, இல்லை அபிஷேக பொருள் வாங்கி கொடுக்கறது, உங்கள் வசதிக்கேற்ப பிரார்த்தனை செய்து கொள்ளுங்கள். கண்டிப்பாக ஏகாம்பரநாதருடைய ஆசீர்வாதம் நலம் சம்பந்தப்பட்ட எல்லா பிரச்சனையும் தீர்த்து கொடுக்கும் என்பதுதான் இப்பொழுது இருக்கக்கூடிய ஒரு உண்மையான விஷயம். பஞ்சபூத தலத்தில் முதல் தலம், நாம் இப்பொழுது பார்ப்பது மூணாவது தலம். வாயு தலத்தை ஏற்கனவே பார்த்து விட்டோம். அடுத்ததாக நாம் நீர் தலத்தை பார்த்து விட்டோம். இப்பொழுது காஞ்சிபுரத்தில் இருக்கக்கூடிய நிலத்தை பற்றி இருக்கக்கூடிய ஏகாம்பரநாதர் தலத்தை பார்த்திருக்கின்றோம். இன்னும் பஞ்சபூத தலத்தில் 2 தலத்தை வரக்கூடிய காலகட்டத்தில் பார்ப்போம். ஏகாம்பரநாதர் திருக்கோயில் என்பது ஏதோ நலம் மட்டும் நினைக்காதீர்கள். திருமண தடை, மன நிம்மதி பெறுவது, குடும்பத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீர்ப்பது, கணவன் மனைவியுடைய பாதிப்பை தீர்ப்பது, இந்த பிறவியில் ஏற்பட்ட பிரச்சனைகளெல்லாம் போதுண்டா சாமி என்று அடுத்த பிறவி இல்லாத பிறவியில்லா நிலையை அடைவதற்குண்டான ஒரு அற்புதமான கோயில். பொறுமையாக வாருங்கள், டைம் பார்த்து கொண்டு வராதீர்கள். நிதானத்துடன் இந்த கோயிலில் தரிசனம் செய்யுங்கள். மடப்பள்ளிக்கு 1 கிலோ பச்சரிசி, 1 கிலோ துவரம்பருப்பை கொடுத்துவிட்டு தரிசனம் செய்யுங்கள். வாழ்க்கையில் அதற்கு பிறகு ஏற்படக்கூடிய முன்னேற்றத்தை எங்களுக்கு கமெண்டில் போடுங்கள். நான் ஏற்கனவே சொல்லி கொண்டு வரக்கூடிய கோயில்களுக்கு நிறைய பக்தர்கள், நிறைய வாசகர்கள் நிறைய கமெண்ட்டை போடுகிறார்கள். நீங்கள் நெகட்டிவும் போடுங்கள், பாசிட்டிவும் போடுங்கள். ஏனென்றால் ஏதாவது தவறு, மனித வாழ்க்கை தான், தவறு செய்தால் திருத்திக் கொள்கின்றோம். பாசிட்டிவாக வேறு பல கோயில்களை பற்றி உங்களுக்கு தெரிந்தாலும் அதை பற்றி போடுங்கள். அந்த கோயிலுக்கு சென்று விட்டு அந்த கோயிலுடைய வரலாறை தெரிந்துவிட்டு வேந்தர் டிவியில் அதை பற்றி மக்களுக்கு புரியும்படி பேசி மக்கள் பயன்பெறுவதற்கு நீங்களும் காரணமாக இருப்பதும், அந்த கமெண்டை போடுபவர்கள் பெயரை சொல்லி இவர் சொன்னதனால் இந்த கோயிலுக்கு வந்தேன் என்று அவருக்கும் ஒரு பெருமதிப்பை ஏற்படுத்துவது தான் இதனுடைய நோக்கமாக காணப்படுகிறது. எல்லோருக்கும் நன்றி.